உலக புகழ்பெற்ற திருப்பதி அப்படின்னு சொன்ன உடனே எப்படி அங்க கொடுக்கப்படும் பிரசாதம் லட்டு ஞாபகத்துக்கு வருமோ, அதே மாதிரி தான் அறுபடை வீடுகளில் ஒரு வீடு பழனி. பழனி அப்படி சொன்னோம்னே எல்லோருக்கும் பஞ்சாமிர்தம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த பஞ்சாமிர்தத்தில் விலங்குகளுடைய கொழுப்புகள் கலக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவ ஆரம்பிச்சிச்சுங்க. எப்படி திருப்பதியில லட்டு செய்வதற்கு கலப்படமாக விலங்குகளுடைய கொழுப்புகளும் தாவரங்களுடைய எண்ணெயும் கலக்கப்பட்டிருக்கு. 2019லேருந்து 2024 வரை ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அங்க இருக்கிற முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. இது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேச போல அமைஞ்சிருக்கு. இந்த நெய்யை சப்ளை பண்ணது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை சேர்ந்த, தமிழ்நாட்டில் திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் டெய்ஸி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து மீது குற்றம் சாட்டுறாங்க. இந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, கிடையவே கிடையாது, எங்களுடைய நெய் வந்து தரமான நெய், திருப்பதிக்கு வார நெய்கள் எல்லாமே எங்களுடைய நெய்கள் கிடையாது, அங்க பல நிறுவனங்களுடைய நெய்கள் வந்துக்கு இருக்கு, எங்களுடைய நிறுவனத்திலிருந்து வரும் நெய் அப்படின்னு பார்த்தா 0.1% மட்டும்தான், அதுவும் வந்து அக்மார்க் வாங்கின நெய் எங்கது தரமான நெய், அதில் கலப்படமே கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இதே ஏஆர் டெய்ஸி உடைய நிறுவனத்திலிருந்து வர நெய்யை வச்சுதான் பழனியில இருக்கிற பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுகிறது. இதே பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கு நெய் ரொம்ப அவசியம், ஏன்னா சுவை வேண்டும் அப்படிங்கிறதுனால அங்க கலக்கப்படும் அந்த நெய் வந்து ஏஆர் டெய்ஸி உடைய நிறுவனத்தினுடைய நெய், அங்கேயும் விலங்குகளுடைய கொழுப்பில் தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் தான் விநியோகிக்கப்படுகிறது. அதனால சமீபத்துல பஞ்சாமிர்தங்கள் எல்லாம் வந்து கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே வந்து தமிழக, அதாவது அறநிலையத்துறை இருக்கு பார்த்தீங்களா, பழனியில் இருக்க அறநிலையத்துறை உடனே வந்து கிடையாது, நாங்கள் ஏஆர் டெய்ஸி நிறுவனத்திலிருந்து நெய் கொள்முதல் பண்ணுவதில்லை, நாங்கள் கொள்முதல் பண்ணுவது ஆவி நிறுவனத்திலிருந்து பண்றோம், அதனால எங்களுடைய பஞ்சாமிர்தம் தரமான பஞ்சாமிர்தம், அதனால யாரும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த அறநிலையத்துறை சொல்லியிருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நெய்களில் கலப்படம் செய்யப்படும், அது வந்து விலங்குகளுடைய கொழுப்பிலிருந்து தயாரிக்கிறாங்க, இந்த பக்கம் தாவரங்களுடைய எண்ணெயிலிருந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கலப்பட விஷயம் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இங்க அறநிலையத்துறை வந்து ஆவினிலிருந்து நாங்கள் வாங்குறோம் அப்படி சொன்னாலும் மற்ற தனியார் நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த அளவு உண்மைத்தன்மை, எந்த அளவு சரியா இருக்கும் அப்படின்றது சந்தேகம்தான். இன்னைக்கு வந்து ஏஆர் டெய்ஸி நிறுவனத்திலிருந்து வாங்கினதை நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்ட்டு ஆந்திராவுடைய அரசு சொல்லுது. ஆனால் இன்னைக்கு கர்நாடகாவிலேருந்து நாங்கள் நெய்கள் வாங்குறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க.
இருந்தாலும் தமிழகத்தில் பஞ்சாமிர்தத்தில் கலப்படம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு அறநிலையத்துறை மறுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நான் அவங்க பகிரங்கமாக சொல்லிட்டாங்க, நான் ஆவின்லேருந்து தான் நெய் வந்து கொள்முதல் பண்றோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு இன்னும் பல இடங்கள் பல கோயில்களில் பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. ஒரு கோயிலுக்கு போனால் பொங்கல் கொடுக்குறாங்க, ஒரு கோயிலில் போனால் அப்பம் கொடுக்குறாங்க, ஒரு கோயிலுக்கு போனால் ஜிலேபி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிரசாதங்கள் நிறையா வந்து ஒவ்வொரு கோயிலும் கொடுக்க வராங்க. அந்த கோயில்களில் எந்த வகையான எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற சந்தேகம் பக்தர்களுக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான முழு தகவலை வந்து தமிழக அரசு உடனே தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போன உடனே ஒரு பிரசாதம் வாங்குறதுக்கோ, ஒரு கோயிலில் கொடுக்குற ஒரு பொங்கல் வாங்குறதுக்கோ, இல்லை ஒரு லட்டு வாங்குறதுக்கோ வாங்குறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பல கோயிலில் வந்து லட்டு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க தமிழக கோயில்களில். ஐயோ, இந்த லட்டு வாங்கும்போது ஏதாச்சும் விலங்குகளுடைய கொழுப்பில் தயாரிச்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு சந்தேக மக்களுக்கு எழ ஆரம்பிச்சிடும். இதை தெளிவுபடுத்தி தமிழக மக்களுக்கு எந்த விதமான சந்தேகம் வராத அளவு அந்த தயாரிக்கப்படும் நெய் வந்து சுத்தமான நெய் அப்படின்ட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது தமிழக அரசு உடைய பொறுப்பு மட்டுமல்ல, அறநிலைத்துறையுடைய பொறுப்பும் கூட.